ஐயா உண்டியா, எல்லாம் வல்ல எங்கும் நிறைந்த ஏக பரம்பொருள் வல்லாத்தான் வைகுண்ட சுவாமியின் பொற்பாதம் பணிந்து அய்யாவழி அன்பு குடிமக்கள் அனைவருக்கும் அடியேன் வைரை சு. முத்துக்குமாரின் அன்பான வணக்கங்கள். நம்ம யூடியூப் சேனலில் புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அய்யாவழி சேனல், அய்யாவழி மக்கள் அனைவரும் நம்மளுடைய வீடியோக்களை பாருங்கள். ஐயாவின் கருத்துக்களை நம்ம பகிர்ந்து கொண்டே வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். ஐயாவுடைய செய்திகள் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவாக ஒவ்வொரு விஷயமா நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். தவறாமல் பாருங்கள். அது மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உகப்படிப்பு. உகப்படிப்பு எப்படி படிக்கிறோம், எத்தனை முறை படிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி அய்யாவழி மக்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். மற்ற மக்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த பதிவு. சரிங்களா? நம்ம சின்ன உகப்படிப்பு படிப்போம், அதே மாதிரி பெரிய உகப்படிப்பும் இருக்குது. நம்ம சின்னதாக படிக்கும்போதும் சரி, முதல்ல 11 நேரம் படிப்போம். சரிங்களா? முதல்ல ஏன் இந்த 11 நேரம் நம்ம அந்த உகப்படிப்பை படிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். 11 நேரம் ஏன் உகப்படிப்பு ஒவ்வொரு லைன்ஸையும் நம்ம படிக்கிறோம் அப்படின்னா, ஐயா வைகுண்டருடைய அவதாரங்கள் 10. இனிமே நம்ம இந்த கலியுகத்தை முடிச்சு தர்மயுகத்தில் அவரோட சேர்ந்து வாழ போகிறோம், அது 11. அதனால தான் நம்ம இந்த உகப்படிப்பை படிக்கும்போது எப்போதும் ஒவ்வொரு லைனையும் நம்ம 11 முறை படிக்கிறோம். இதை கண்டிப்பாக அய்யாவழி மக்கள் எல்லாருமே பின்பற்றிட்டு இருக்காங்க. இதில் இனி புதிதாக ஐயாவளிக்கு வந்து கொண்டிருக்கிறவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அப்டேட், இதை பற்றியான ஒரு வீடியோ. சரிங்களா? வாங்க, இது எப்படி படிக்கிறோம் அப்படிங்கிறத பற்றி நம்ம படிப்போம். எப்படின்னா, அந்த உகப்படிப்பை படிக்கும்போது நல்ல ஒரு உச்சரிப்போட படிக்கணும். சும்மா சாதாரணமாக படிச்சிடக்கூடாது. ஐயா சிவ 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 அரகரா அரகரா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு தாக்கம் இருக்காது. அதில் எப்பவுமே நல்ல ஒரு உற்சாகமாகவும் அந்த வரிகளை நன்றாக புரிந்து கொண்டு அது என்ன அர்த்தத்தை சொல்லுதுங்கிற மாதிரி நம்ம அந்த வரி நல்ல ஒரு ஆழ்ந்து சிந்தித்து அதை படிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா, ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா அப்படி படிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, சிவ சிவா குருவுக்கும் குருவண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ, சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவசிவா ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம். சிவசிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம். சிவசிவ அரகரா ஜெயம் ஜெயம் ஜெயம். தேசம் மயம் ஏகம் திட்டித்த இந்திர நாராயணர் ஐயா நிச்சயித்தபடி அல்லாது மனிதன் நிச்சயித்தபடி இல்லவே இல்லை ஐயாவே. எங்கும் எங்கும் அங்கும் என் உயிருக்கும் எங்கள் ஐயா சிவ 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 சிவா அரகரா அரகரா அப்படின்னு ஆழ்ந்து நம்ம படிக்கும்போது அடி வயிற்றிலிருந்து அந்த உச்சரிப்பானது வரணும். அப்படி படிக்கும்போது தான் நம்ம அந்த உகப்படிப்போட முழு பலனையும் நாம் அடைய முடியும். அதனால கண்டிப்பாக ஒரு ஒன்று படிக்கும்போது நல்லா அதை அவசரமாக 5 நேரம் 11 நேரம் படிக்கணும், இல்லை சீக்கிரமாக பணிவிடைய முடிச்சுட்டு வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போகணும் அந்த வேலை இருக்குது இந்த வேலை இருக்குது அப்படின்னு பார்க்காம ஐயா பதிக்கு வந்து நம்ம பணிவிடை பண்ண வந்திருக்கோம், ஐயாவை வணங்க வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த உகப்படிப்பை மிகவும் பொறுமையாக அந்த வரிக்கேற்ற உச்சரிப்போட கண்டிப்பாக எல்லாருமே படிக்கணும். அப்போ தான் அதில் உள்ள நமக்கு நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். சரிங்களா? ஐயாவுடைய நண்பர்கள் அனைவரும் நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய அய்யாவழி வீடியோக்களை பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி, வணக்கம். ஐயா உண்டு.